Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும், மாநகர சபையில் அந்த குறிப்பிட்ட அசைவ உணவகத்துக்கு எதிராக போராட்டம் நடந்தது முன்னைய நாட்கள், அதாவது வந்து நேற்று முன்தினம் இந்த போராட்டம் நடைபெற்றது. இது தொடர்பான பல விடயங்களும் வெளிப்படுத்தப்பட்டன. அதில் குறிப்பாக மாநகர சபை ஆணையாளர் இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது என்ன விடயத்தை சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, இது தொடர்பான நடவடிக்கைகள் உடனடியாக எடுக்கப்படும் என்று சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இது அனுமதி மாநகர சபையினுடைய அனுமதி பெறப்படாமல் தான் இந்த கட்டடம், அதாவது இந்த கடையே திறக்கப்பட்டது என்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். அதற்கு பிறகான காலகட்டங்களில் இது தொடர்பான வழக்கும் தொடரப்படும் என்று சொல்லியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த விடயம் தொடர்பாக ஆளுநருக்கு மகஜர் கையளிக்கப்படுவதான விடயம் தொடர்பாகவும் இது தொடர்பாக பேசப்பட்டது. அந்த வகையில இந்த குறிப்பிட்ட அசைவ உணவகத்தினுடைய அந்த போட், அந்த பதாகை வந்து அவர்களுடைய விளம்பரப்படுத்தல் பதாகையும் அந்த குறிப்பிட்ட அந்த அசைவ உணவகத்தினுடைய பதாகையும் வந்து மாநகர சபையால் கலட்டப்பட்டிருக்கின்றது. ஆக இனி வருங்காலங்களில் இந்த உணவகமும் மூடப்படும் என்றும் பலர் தங்களுடைய கருத்துக்களை கூறிய வண்ணமே இருக்கின்றார்கள். ஆகவே இந்த போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் சம்பந்தமாக பல விடயங்களும் கூறப்பட்டு வர இந்த சூழ்நிலையில வந்து முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் சம்பந்தமாகவும், அது மட்டுமில்லாமல் இந்த இறந்த உறவுகளை நினைவு கூறுவது சம்பந்தமாகவும் தொழில்நுட்ப அமைச்சர் கிரிஷாந்த் அபேசிங்க வந்து ஒரு விடயத்தை சொல்லியிருக்கார். கிரிஷாந்த் அபேசேன வந்து ஒரு விடயத்தை சொல்லியிருக்கார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இராணுவத்தினரை பற்றி பேசுகின்ற பொழுது அவர் அந்த சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு பதில் சொல்லும் முகமாக இராணுவத்தினரை பற்றி பேசுவதற்கு இவருக்கு என்ன உரிமை தகுதி இருக்கின்றது, முன்னைய காலகட்டங்களில் புலிகளுக்கு ஆயுதங்களை வழங்கினது யார் என்ற பல கேள்விகள் எழுப்பிட்டு இந்த விஷயத்தை சொல்லியிருந்தார். அதாவது வந்து இந்த இப்ப இருக்கிற தமிழர்கள் தங்களுடைய உயிரிழந்த உறவுகளை நினைவு கூறுவதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கின்றது. அதே மாதிரி சிங்களவர்களும் அவர்களது உயிரிழந்த உறவுகளை நினைவு கூறுவதற்கு உரிமை இருக்கின்றது, இராணுவத்தினரை நினைவு கூறுவதற்கும் உரிமை இருக்கின்றது. அந்த வகையில ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேல இப்ப கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன இந்த இராணுவ தின நிகழ்வு சம்பந்தமாக, இராணுவத்தினர் நினைவு கூறும் நிகழ்வு சம்பந்தமாக. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் என்ன செஞ்சாருன்னு பாத்தீங்கன்னா, அதுல இனவாதத்தை தூண்டுவதற்கான கருத்துக்கள் எதையுமே கூறவில்லை. அதுதான் அவர் மேல முன்வைக்கப்படுற ஒரு விமர்சனங்களாக பார்க்கணும். எங்களோட கொள்கை அடிப்படையில் நாங்கள் இனவாதத்தை யாரிடமும் திணிக்க மாட்டோம், அல்லது இனவாதத்தை பரப்புகின்ற கருத்துக்களை பேச மாட்டோம். அதைத்தான் ஜனாதிபதி செய்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் போர்ல வந்து தமிழ் உறவுகள் உயிரிழக்கின்ற பொழுதும் எங்களுக்கு கண்ணீர் வந்தது. அவர்களுடைய நினைவேந்தலுக்கும் எங்களுக்கு கண்ணீர் வரும். அதே போல சிங்களவர்களுடைய நினைவேந்தலுக்கும் எங்களுக்கு கண்ணீர் வரும். அந்த அளவுக்கு நாங்கள் நல்லிணக்கமான ஒரு அரசை கட்டியெழுப்ப முயல்கின்றோம் என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க இன்னொரு வகையில நேற்றைய தினம் விஜிதகேரத் அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு விடயத்தை முன்வைக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, இனவாதம் இனவாதம் சம்பந்தமான ஒரு கருத்து தான் அவர் பேசுகிறார். குறிப்பாக இந்த இன அழிப்பு அல்லது இனப்படுகொலை என்ற வார்த்தைகள் பயன்படுத்தப்படுமாக இருந்தால் அவர்கள் மேல சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தன்னுடைய கருத்தியல்ல பேசியிருக்கிறார். ஆகவே இந்த தேசிய மக்கள் சக்திக்குள்ளேயே ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை கூறியதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியே இருக்கின்றது. அந்த வகையில் இந்த உப்பு விஷயம் தொடர்பாக அண்மையில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஆனையிறவுல போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை சந்தித்த பொழுது ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா, இது வடக்குக்குரிய உப்பு. ஆக இந்த உப்பினை வந்து முன்னே காலகட்டங்களில் நாங்கள் வெளியில கொண்டு போறோம் இல்லை. அதே மாதிரி இப்ப இந்த வடக்கில் இருக்கிற உப்பு வடக்குக்கு தான் சொந்தம், அதை தெற்கு கொடுக்க மாட்டோம் என்கிற பொருள்பட பேசியிருந்தார். அதற்கு வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் ஒரு கருத்தை முன் வச்சிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா, அது முன்னைய காலத்துல தான் வடக்கு கிழக்குன்னு வடக்கு தெற்குன்னு நாங்கள் பிரிச்சு பார்த்தாங்க. இப்ப இது ஒரு நாடு, வடக்குல தயாரிக்கப்படுகிற உப்பு முழு நாட்டுக்கும் தான் உரித்தானது ஒழிய வடக்கு மக்களுக்கு மட்டும் உரித்தானது அல்ல என்கிற பொருள்பட அவர் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அதே விடயத்தை இன்று சுனில் ஹந்துன்நெத்தி பேசுகின்ற பொழுது என்ன விஷயத்தை சொல்லியிருந்தாலும், முன்னே காலகட்டங்கள்லாம் இந்த உப்பை நீங்கள் வடக்கு மக்கள் மட்டுமே பயன்படுத்துகிற கூடிய ஒரு சூழ்நிலை ஒன்று இருந்தது. அவர் சொல்றது வந்து இந்த போர் நிறைவடைவதற்கு முற்பட்ட காலப்பகுதியில் தான் அவர்கள் சொல்லுகின்றார். ஆகவே அந்த வகையில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இப்ப அந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் சொன்ன விஷயம் வந்து தவறானது. இது முழு நாட்டுக்கும் உரித்தான உப்பு என்ற பொருள்பட சுனில் ஹந்துன்நெத்தியும் இன்று பாராளுமன்றத்தில் விவாதித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் சுனில் ஹந்துன்நெத்தி வடக்கு தொடர்பான அபிவிருத்தி சம்பந்தமாக பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர், தேசிய மக்கள் சக்தியினுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர், யாழ் மாவட்டத்துக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் அவர்களும் இந்த அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக பேசியிருந்தார். ஆக இந்த அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக அவர்கள் பேசுகின்ற பொழுது அதற்கு எதிராக அர்ச்சுனா ராமநாதன் இருந்து இந்த வடக்கு வடக்கு மட்டுமே நீங்கள் பேச வேணாம், இது வடக்கு கிழக்கு அபிவிருத்தி தொடர்பாகத்தான் நாங்கள் பேசணும், வடக்கு கிழக்கும் தான் தமிழர் தாயம் என்ற பொருள்பட இந்த விடயப்பரப்பில் அவர் பேசியிருந்தார். அதாவது வந்து இந்த அவர்கள் சொன்ன அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக வடக்கு கிழக்குல ஒரு பூரணமான அபிவிருத்தி திட்டம் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற பொருள்பட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்தினை, அது அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கான அல்லது அவர்கள் கூறிய விடயங்களுக்கு பதிலளிக்கும் மூலமாக தன்னுடைய கருத்திலேயும் அவர் அதில் குறிப்பிட்டிருந்தார்.
ඒගොල්ලෝ කියනවා වාඩියෙන් මං කියන්නම් හරිද? මං කියන්න. ඒගොල්ලෝ කියනවා හරිද? මේගොල්ලෝ ගිහිලා කිව්වේ මොකද දන්නවද? උතුරේ ලුණු දකුණට එවන්න එපා කිව්වා. මාර ලුණු, උතුරේ ලුණු, අලිමංකඩ ලුණු, උතුරේ ලුණු දකුණට එවන්න එපා කිව්වා. හරිද? ඒක තමයි උතුරේ ලුණු දකුණේ ලුණු කියලා ලුණු නෑ බොස් හරිද? රටේ ලුණු තියෙන්නේ. ඔයාලට උතුරේ ලුණු දකුණේ ලුණු තිබ්බනම් ඒවා ඒ කාලේ තියාගන්න. දැන් නෑ ඒවා. හරිද? අපි මේ කාලේ මුළු රටම එකක් කරලා තියෙන්නේ. ඔයාලා ඒ කාලේ හදාගත්ත ප්‍රභාකරන්ගේ ලුණු ඒවා නෑ දැන්. හරිද? උතුරේ ලුණු දකුණට යන්න එපා කියලා ඔයා කිව්වා. ඒගොල්ලන්ට බොරු පොරොන්දු දුන්නා. මම හැන්සාඩ් වාර්තාවට ඇතුළු කරනවා සම්පූර්ණ ඒ සාකච්ඡාවේ වාර්තා. අලිමංකඩ අපි ලුණු හැදුවා. 2012 ඉඳලා ඔය පුත්තලම සෝල්ට් එකේ තිබුණා රජ ලුණු කියලා නමක්. ඒක මේ අපි හදාගත්ත එකක් නෙමෙයි, ඒ කාලේ තිබිච්ච එකක්. අපි ඒක වෙනස් කරා ඇත්තටම. රජ ලුණු කියලා ලුණු නෑනේ.
අලිමංකඩ නම් අලිමංකඩ ලුණු, මන්තායි ලුණු මන්තායි ලුණු, සෝල්ට් සෝල්ට්. එතකොට අපි ඒක වෙනස් කරා. වෙනස් කරලා මේක හැදුවට පස්සේ මෙයා ගිහිල්ලා කියනවා රජ ලුණුලු. රජ ලුණු ශ්‍රී ලංකාවේ රජ්ජුරුවන්ගේ ලුණුලු. මේ අනුර කුමාර රජ්ජුරුවන්ගේ ලුණු. අනේ මේ බයිලා කියන්නේ නැතුව ඉන්නවා. හරිද? ඒවා තමයි හැදුවේ මෙයා ගිහිල්ලා. බොරු කිව්වා. අපි ඒගොල්ලන්ට දුන්නා EPF දෙනවා, ට්‍රැවලින් ඇලවන්ස් දෙනවා, වාහනයක් දෙනවා, එන්න ගමන් පහසුකම් දෙනවා. ඒ සේවකයින්ට ප්‍රශ්නයක් නෑ. අර්චුනා චූන් නැතුව වෙන්නේ නැතුව ඉන්නවකෝ. ඔයා පාර්ලිමේන්තුවේ ඇවිල්ලත් එහෙමයි, අලිමංකඩ ගිහිල්ලත් එහෙමයි. මේගොල්ලන්ට මාතෘකාවක් හැදුනොත් මන්ත්‍රීතුමා ඒක නියමයට අරගන්නවා. ගුටි කනවා ගිහිල්ලා හරිද? අලිමංකඩ මිනිස්සු ගහනවා ඔයාට ගියොත් එහෙම. බොරු පච කරලා ඉවරලා.
Honorable members,
ඒක හින්දා ඒවා තමයි මේගොල්ලෝ හැදුවේ.
Time.
මේ ඒක මේ ලුණු වලින් චූන් වෙන කට්ටිය බලන්නකෝ. ඔයා චූන් වෙනවා ලුණු වලින් එක විදියකට පුත්තලමේ මුස්ලිම් අයට කතා කරලා. අරයා චූන් වෙනවා තව විදියකට එහෙ කට්ටියට කතා කරලා මේවා උතුරේ ලුණු දකුණට එවන්න එපා කියලා. මම සතුටු වෙනවා මොකක්ද දන්නවද? ලුණු කර්මාන්තය ගැන මේ වගේ සාකච්ඡාවක් ඇති වෙච්ච එකට. කර්මාන්ත ඇමති හැටියට. හරිද? දිලිත් සතුටු වෙනවා තව විදියකට. එයා නයි පෙන්නනවා ලුණු වලට. හරිද? එහෙම නෙමෙයි තියෙන්නේ. නැත්නම් මේ වාහන ආනයන ගැන කතා කරන දවසේ ලුණු ගැන කතා කරන්නේ මොකද්ද? දැන් ලුණු ප්‍රශ්නේ විසඳලා ඉවරයි. මම මේ රටේ ජනතාවට කියනවා ලුණු ප්‍රශ්නේ විසඳලා ඉවරයි. වරායට ලුණු ඇවිල්ලා තියෙන්නේ. ඊළඟට තියෙන්නේ කඩවල් වලට ලුණු එන එක. ඒක දවස් දෙක තුනකින් සිද්ධ වෙනවා. හරි, හෙට ඉඳලා ඒක වෙනවා. මම ඉන්න වෙළඳ ඇමතිතුමා ඉන්නවා. මේ ආණ්ඩුව වග කියනවා. තේරුණාද? දැන් ඊළඟට තව මොකෙක් හරි නයි පැටියෙක් හොයාගන්න දැන්. ලුණු ඉවරයි දැන්. ඊළඟට මාධ්‍ය හොයාගන්න. ගැරඩියෙක් හොයාගන්න වෙනවා. හරිද? ඒකින්ද ප්‍රශ්නයක් නැතිව ප්‍රශ්න හදන්න එපා. පාර්ලිමේන්තුවේ කාලේ කන්නත් එපා. දවස් 3ක් මේ ලුණු ගැන කතා වුණා. දැන් ඇති. බොහොම ස්තුතියි.
Yes, honorable member, you may have a minute.
Thank you, Deputy Speaker. මට කියලා තියෙනවා මම මේ එලිෆන්ට් පාස් එකේ තිබ්බ ලුණු ප්‍රභාකරන්ගේ ලුණු කිව්වලු. ඒක දකුණට මම දැන් ආපහු සිංහලෙන් කියන්නම්. ඔයාලට සිංහලෙන් කිව්වොත් තේරෙනවානේ. එතකොට සිංහලෙන් කියනනම් එහෙම උතුරයි නැගෙනහිරයි කියලා ලුණු මොකුත් නෑ. ඒක ගැන මං කතා කරේවත් නෑ. මේක ප්‍රිවිලේජ් ඉෂුව එකක් රේස් කරන්න පුළුවන්. ඩිෆමේෂන් එකක් බලන්න මේ 190 පීනල් කෝඩ් සෙක්ෂන් එකේ මන්ත්‍රීතුමා කෙනෙක් කතා කරපු නැති එකක් කතා කරොත් ඩිෆමේෂන් එකක් ප්‍රිවිලේජ් ඉෂුව එකක් කරුණාකරලා your deputy speaker මට ප්‍රිවිලේජ් ඉෂුව එකක් රේස් කරන්න දෙන්න. දෙවෙනි එකක් තමයි මේ රටේම අපි කවදා හොනරබල් ස්පීකර් එහෙම කවදාවත් කොහේ දැනකටවත් මං කිව්වේ නෑ මේක රජ ලුණු රාජ ලුණු ඒක කිව්ව කවදාවත් කිව්වේ නෑ. එතන ඉන්න මිනිස්සු උද්ඝෝෂණ කරනවා මේගොල්ලෝ ජොබ් එකකින් එළිය එලවලා තියෙනවා. එතකොට මම 27(2 දාලා තියෙනවා ඩෙපියුටි ස්පීකර් ඒගොල්ලෝගේ ජොබ් එක අයින් කරන්න එපා කියලා විතරයි කතා කරේ. මම කිව්වේ නෑ මේක කොටිගේ ලුණු උතුර ලුණු දකුණට ගෙයින්න දකුණට පැක් කරන්න ලස්සනට අඩුම ගානට විකුණන්න. ඒකට අපි උදව්වක් කරන්නම් කියලා කියලා තියෙන්නේ. මේක Deputy Speaker, let me raise this.
Concerned as a privilege issue. If you go to the section B, section A, on 23rd of Privilege Act, that says clearly, clearly එක කියනවා, if any member shall raise a defamation statement, is section 8, he will be punished under the Penal Code section 990. I will raise this question as a privilege issue. This is a serious concern. මම සිංහලෙන් කියන්නම්. මගේ my mother promised Sunil අයියා.
Okay. Honorable member, you have been understood.
මං කවදාවත් එහෙම කවදාවත් කිව්වේ නෑ. Please don't do that.
Honorable member,
ඔයාට කතා කරන්න ඕන මීඩියාට එන්න ඕන නම් මගේ ළඟට එන්න. මගේ ළඟට ආවොත් ලස්සනට මීඩියාවට පේනවා. හැබැයි ඔතන ඉඳන් මෙහෙම ජරා කතා කියන්න එපා.
may sit down, please. Your privilege issue, you have to make a request to the speaker in writing, please.
කොහේ එක එක අවස්ථාවක්වත් honorable speaker එක
Yeah. Okay. Okay. Okay, you have made your point clear, Honorable member.
මගේ නම සඳහන් කරලා ඒක පැහැදිලි කරන නිසා හරි හරි.
Please take your seat.
Archuna මේ අර්ජුනා ප්‍රිවිලේජ් ඇක්ට් එක කියවලා තියෙන එක ගැන මං හරි සතුටු වෙනවා. හරිද? දැන් ඉන්න ප්‍රිවිලේජ් ඇක්ට් එකට අනුවම වැඩ කරන්න කියලාත් ඉල්ලීමක් කරනවා. ඊළඟට මම මේ කියන්නේ
Honorable member, please take a seat. You have made your point clear and I have told you the procedure.
හරි හරි. එයා ප්‍රිවිලේජ් ඇක්ට් එක කියවලා ස්ටඩි කරලා එන එක ගැන මං සතුටු වෙනවා. මොකද අපේ කාලෙ ඉතුරු වෙනවනේ එතකොට. හැබැයි ඒකට අනුවම කටයුතු කරනවා නම් තවත් හොඳයි. මම කිව්වේ මේගොල්ලොන් ගෙනල්ලා මතු කරපු දේවල් සේවකයොත් එක්ක සාකච්ඡා කරපු මිනිට්ස් අනුව. මං ඒක ටේබල් කරා, හැන්සාඩ් කරා. ඒකේ දෙවෙනි කාරණේ මොකද්ද තියෙන්නේ? Transferring salt to other part of the country. අන්න ඒකේ ඔයගොල්ලෝ මතු කරන දේ තමයි මේ උතුරේ ලුණු දකුණට එවන්න එපා කියන එක. ඒවා අතිශය කැත කතා. දෙක ඊළඟට මෙයාලා කියනවා තව එකක් 16 වෙනි කාරණේ 11 වෙනි කාරණේ change the manager. අපේ මැනේජර් මාරු කරන්න කියනවා. හේතුව මොකක්ද දන්නවද? එයා කිලිනොච්චි කෙනෙක් නිසා. කිලිනොච්චි කෙනෙක් නිසා මාරු කරන්නලු මෙයා යාපනය කෙනෙක් නෙමෙයි කියලා. එහෙම කරන්න පුළුවන්ද? ඒ මැනේජර්ගේ වැරද්දක් තියෙනවා නම් මාරු කරන එක හරි. මේක මේ කියන්නේ අලිබංකඩ ඉන්න ඕනකම තියෙන යාපනය කට්ටිය විතරයි. කිලිනොච්චියේ ඉන්න දක්ෂ මිනිහෙකුටවත් එතන ගිහිල්ලා වැඩ කරන්න බෑ. අපි 3 months අරන් තියනවා. එයාගේ මොන හරි වැරද්දක් තියෙනවා නම් අපි ඒකට ක්‍රියාමාර්ග ගන්නවා. එහෙම නැතුව කිලිනොච්චි කෙනෙකුට යාපනයේ ඉන්න බෑ කියලා නීතියක් නෑ බොස්. හරිද? ඒවා තියාගන්න එපා. ඕගොල්ලෝ අඩුතරමේ රැකියාවක් කරනකොටවත් අසාධාරණ විදිහට සලකන්න එපා ඒ වගේ. කිලිනොච්චි කෙනාට යාපනයේ ජොබ් ගන්න බැරි මොකද? මොකද හේතුව? ඔයා කියනවා ඒක. ඔයා දොස්තර කෙනෙක් නේද? දොස්තර කොන්දොස්තරද ඔයා? කිලිනොච්චි කෙනෙකුට යාපනයේ ජොබ් එකක් කරන්න විරුද්ධ වෙනවා මේගොල්ලෝ. ඒ තරම් මිනිස්සු මේගොල්ලෝ. මේවා රටට පේන්න ඕන. මෙන්න මම කියන්නේ බොරු නෙමෙයි. මෙන්න මේක තියෙනවා. කිලිනොච්චි කෙනාට යාපනයේ ජොබ් එකක් ගන්න බැරි මොකද කියනවා? අර්චුනා. කිලිනොච්චි කෙනා යාපනයේ ජොබ් එකක් ගන්න එපාලු. කිලිනොච්චි මන්ත්‍රීවරු ඉන්නවා මේක දන්නේ නැද්ද? කිලිනොච්චි කෙනාට යාපනයේ ජොබ් එකක් ගන්න බැරි මොකද? මොකද්ද වෙනස? කතා කරන භාෂාවද? ආගමද? ආගම හින්දු. කතා කරන්නේ දෙමළ. ඔයගොල්ලෝගේ අසාධාරණ එහෙමයි.
Okay, honorable member. I have told you, honorable member, you can make a privilege issue in writing to the honorable speaker. Okay.
මේ ආරේ දාන්න මම ඉල්ලලා තියෙනවා. මෙහි එලිෆන්ට් පාස් එකේ හිටපු මැනේජර්ව මන්නාරමට දාලා මන්නාරම හිටපු මේගොල්ලෝගේ ට්‍රේඩ් යූනියන් කාර්යාව ගෙනල්ලා මේකට දාලා මිනිස්සු උද්ඝෝෂණ කරනවා. ඒක ලියලා තියන්නේ. මම කිව්වා නෑ සර් කවදාවත් මේ බාර පට්ටපල් බොරුවක් කියන්නේ මේක. මේ කවදාවත් අපි ඇවිල්ලා කියන සර් මගේ my wife is a Sinhala. How come I can be a racist? How come මනානපුඩි ප්‍රදේශවාදම් කළා කියලා.
Okay, honorable member, you have been
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இளங்குமரன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர், தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த காணி சுவீகரிப்பு தொடர்பான வர்த்தமானியை வந்து இவர்கள் வெளியிட்டிருப்பார்கள். அது தொடர்பாக தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகள் கடுமையாக சாடியிருந்தன. குறிப்பாக அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பாக பேசுகின்ற பொழுது 3 மாத காலப்பகுதிக்குள்ள இந்த குறிப்பிட்ட காணி உரிமையாளர்கள் தங்களுடைய காணி உறுதிகளை அல்லது காணி உறுதிப்படுத்துகிற ஏதோ ஒரு வகையான ஆவணத்தை சமர்ப்பிச்சு தங்களோட காணிதான் என்றதை நியாயப்படுத்திக் கொள்ளணும் என்ற விஷயத்தை தான் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஆனால் இது தொடர்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பேசுகின்ற பொழுதோ ஸ்ரீதரன் அவர்கள் பேசுகின்ற பொழுதோ என்ன விஷயத்தை சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் வந்து அவர்கள் தங்களுடைய காணிகளை உறுதிப்படுத்துறது கடினம். இரண்டா போர்ச்சூழல்ல வாழ்ந்த மக்களுடைய காணிகளை தான் நீங்கள் கையகப்படுத்தி வச்சிருக்கீங்க இந்த வர்த்தமானி மூலமா. இது வந்து ஒரு சுவீகரிக்கிற முயற்சி தான். அவர்களால் எப்படி உறுதிகளை கொன்ற முடியும்? அப்ப உறுதி கொன்றாத காணியை நீங்க அரசு காணியாக ஆக்கிவிட முடியும். ஆக இதுதான் இந்த சுவீகரிப்புன்ற அடிப்படை. அது மட்டும் இல்லாமல் இந்த காணிகளுக்குரிய சொந்தக்காரர் வந்து இப்ப வெளிநாடுகளில் வசிக்கின்றார்கள், அவர்களுக்கு இங்க வர இயலாது. ஆக இந்த சுவீகரிப்பின் அடிப்படையை தான் இந்த அரசாங்கம் வந்து செய்கின்றது என்ற பொருள்பட இந்த காணி சுவீகரிப்பு தொடர்பான விடயத்தை பேசியிருப்பார்கள். ஆகவே இந்த காணி சுவீகரிப்பு தொடர்பான விடயத்துக்கு பதில் கூறுகின்ற பொழுது நலிந்த ஜெயதீஸ் அவர்கள் என்ன விஷயத்தை சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த காணிகள் வந்து மக்களுடைய நன்மைக்காகத்தான் சுவீகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது மக்களுடைய நன்மைக்காக தான் இந்த வர்த்தமானி கொண்டு வரப்படுகிறது. இந்த வர்த்தமானி திரும்பி பெறப்படும் இருந்தால் அது மக்களுக்கு தான் நஷ்டம். இதே விஷயத்தை தான் காணி அமைச்சர் லால்காந்தாவும் சொல்லியிருந்தார். இந்த காணி வந்து காணியுடைய வர்த்தமானி வந்து திரும்ப பெறப்பட்டால் அது மக்களுக்கு தான் நஷ்டமான விடயம் என்று சொல்லியிருந்தார். அதுல குறிப்பாக இளங்குமரன் ஒரு படி மேலே போய் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த வர்த்தமானி திரும்ப பெறப்படுமாக இருந்தால் ஏற்கனவே இந்த அரசால சுவீகரிக்கப்பட்ட அல்லது அரசின் ஆதரவோட சுவீகரிக்கப்பட்ட பல காணிகள் தொடர்பான விடயம் தொடர்பாக நாங்கள் கேள்வி எழுப்ப முடியாது.
நாட்டில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றன. அதனால் புதிய வாகனங்கள் சுற்றுலா பயணிகளுக்கு தேவை. அதை நிமித்தம் சாதாரண மக்களும் அந்த வாகனங்களை பெற்று இந்த நாட்டின் சுற்றுலா பயணிகளுக்கு சேவை ஏற்படும் போது இந்த நாட்டுக்கு போதிய டொலர் வருமானம் ஒன்று வருவது நிமித்தமாக இந்த சாதாரண மக்கள் கொள்முதல் செய்வதற்காக லக்ஸரி டேக்ஸை நாங்கள் 50 லட்சத்துக்கு குறைஞ்ச வாகனத்துக்கு இறக்குமதி செய்திருக்கிறோம். ஆனால் இன்று பலர் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இன்று வந்து கூக்குரல் இடுகின்றார்கள். உப்பை சுத்தியே அவர்கள் சுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த சபையில் உரையாற்றி விட்டு பார்க்கும்போது எல்லோரும் வீடு சென்று விட்டார்கள், வியாபாரத்துக்கு சென்று விட்டார்களோ தெரியாது. இங்கே இந்த பாராளுமன்றத்தை அவர்கள் ஒரு விளம்பரப்படுத்தும் ஒரு நிலையமாகவும் மக்களை குழப்பும் விதமாக அரசியல்வாதிகள் பயன்படுத்துகின்றனர் எதிர்க்கட்சியினர். இந்த நிலைக்கு காரணமே முன்னைய ஆட்சியாளர்கள் இந்த நாட்டில் இருந்த உண்மையாக பல புலம்பெயர் தேசங்களிலிருந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வரும்போது அதற்கு தரகு பணங்களை கேட்டிருந்தார்கள். இன்று எம்மிடம் வந்து வடமாகாணத்தில் கூறுகிறார்கள் பலர், நாங்கள் உப்பு தொழிற்சாலையை ஆரம்பிப்பதற்காக முன்னே அரசாங்கத்துடன் கதைத்திருக்கின்றோம், அவர்கள் கதைக்கும் போதே அவர்களுக்கு தரகு பணம் கேட்டதாகவும் நமது காரியாலயத்துக்கு வந்து இன்று மீள ஆரம்பிப்பதற்கு அவர்கள் பல இடங்களை அடையாளம் கண்டிருக்கிறார்கள். நான் அதை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்திருக்கிறோம். நாங்கள் ஆட்சி அமைத்து 7 மாதங்களை கடக்கின்றன. ஆனால் நாங்கள் ஒன்றை கூற விரும்புகின்றோம், இந்த ஆட்சி பல ஆண்டுகள் நீடிக்கப் போகின்றது. இந்த 5 ஆண்டுகளும் இல்லை, அதற்கு மேலும் இந்த ஆட்சி எமது ஆட்சி நிலைநிற்கும் என்று மக்கள் நேயமுள்ள பக்கம் நாங்கள் செயற்படும் போது படிப்படியாக மக்கள் நம்பிக்கை ஏற்படும் என்று நாங்கள் ஒன்றை கூறிக்கொள்கிறோம். மக்களுக்கு பயம் ஒன்று இருக்கிறது. ஏனென்றால் 76 ஆண்டுகளாக மக்களை பயப்படுத்தி வைத்திருந்த ஆட்சியாளர்கள் இந்த நாட்டில் இருந்தார்கள். அதனால் ஒரு சிறு சம்பவம் ஏற்பட்ட உடனேயே மக்களுக்கு ஒரு பயம் ஏற்படுகிறது. அது சிறந்த உதாரணம் கூறுகிறேன். எதிர்வரும் காலத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஒரு மாயை பிம்பத்தை உருவாக்கினார்கள். இந்த நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு வரப்போகின்றதோ என்று. அந்த தட்டுப்பாடு கூறிய உடனேயே மக்கள் பயத்தின் காரணமாக அதில் இனவாதம் இல்லாமல் தமிழ் மக்களும் வருஷ யுகத்தை உடனடியாக நாடினார்கள், சிங்கள மக்களும் வருஷ யுகத்தை உடனடியாக நாடினார்கள், முஸ்லிம் மக்களும் நாடினார்கள். ஏனென்றால் நாட்டு மக்களுக்கு 76 ஆண்டுகளாக பயத்தை ஊட்டித்தான் அரசியல் செய்தார்கள். அதனால் ஒரு சம்பவம் நிகழ்ந்தவுடன் மக்களுக்கு திரும்பவும் இப்படி வந்துவிடுமா, நாட்டில் யுத்தம் ஏற்பட்டு விடுமா என்று பயம் ஒரு மக்கள் மத்தியில் இருக்கிறது. அந்த பயத்தை தெளிவுபடுத்துவதற்காக ஆட்சி இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டிய கடப்பாட்டின் நிமித்தமாக என்று செயற்பட்டு கொண்டிருந்தது. எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இந்த நாட்டு மக்கள் பயத்தை வைத்துக் கொண்டு அரசியல் செய்கிறார்கள். உப்பை வைத்து அரசியல் செய்கிறார்கள். உப்பு இல்லாமல் போகிறது, உப்பு விலை கூடிவிட்டது என்று. ஆனால் முன்னைய காலத்தில் சமைப்பதற்கே எரிவாயு இல்லாமல் இருந்தது நாடு. ஆனால் இன்று நாட்டு மீண்டு மக்கள் முன்னேற்ற காதை பொருளாதாரத்தை ஸ்திரமான நிலையில் வைத்திருக்கின்றோம். இன்று யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் இன்று யாழ்ப்பாணத்தில் நாங்கள் அபிவிருத்தி வேலைகளை ஏற்படுத்துகிறது அரசாங்கம். ஏனென்றால் எமது யாழ் மாவட்டம் என்பது 30 வருட யுத்தத்துக்கு முகம் கொடுத்திருக்கிறது. தென்பகுதியை விட 30 வருஷம் நாங்கள் பின்னோக்கி நிற்கின்றோம். அதனால் இந்த எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வடமாகாணத்துக்கு அதிகளவான நிதிகளை விடுவித்து அதே நேரம் சர்வதேச விளையாட்டு மைதானங்களையும் உருவாக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு இருக்கிறது. இந்த 16 ஆண்டுகளாக இந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள், எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள், ஆண்டவர்கள், இந்த நாட்டை ஆண்டவர்கள் எதையும் செய்யவில்லை இந்த நாட்டின் வடமாகாணத்திற்கு. ஏனென்றால் வடமாகாணத்தை அபிவிருத்தி செய்யும் இலக்குடன் அவர்கள் செயற்படவில்லை. இனவாத ரீதியில் திரும்பவும் இனவாதம் கதைத்து கதைத்தே ஆட்சியை கொண்டு சென்றார்கள். நாட்டை அபிவிருத்தி செய்தோம் என்றில்லை. இன்று எமது அரசாங்கமானது சிறந்த முறையில் பக்கச்சார்பில்லாமல் தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் அனைத்து மக்களின் அபிவிருத்தியை இலக்காக கொண்டு, நாட்டின் அபிவிருத்தியை இலக்காக கொண்டு செல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த நாட்டில் இன நல்லிணக்கம் ஒன்று ஏற்படும் பட்சத்தில் தான் இலங்கை முன்னேற்ற பாதையை இட்டுச் செல்லும் என்பது திடமான நம்பிக்கை இருக்கிறது எமது அரசாங்கத்துக்கு. அதே நேரம் இன்று எமது நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் இராணுவ வீரர்களை மரியாதை செய்யும் போது இன்று முதல் முறையாக காயமடைந்த இராணுவத்திடம் சென்றிருந்தார். அதன் பிறகு அவர்கள் பெற்றோரை சந்திக்கிறார். நினைவு அந்த இடத்தில் சென்று உரையாற்றும் போது தமிழ் மக்களையும் பாதிக்காத வகையில் சிறந்த இனவாதம் இல்லாத ஒரு சிறந்த உரையாக வடமாகாணத்தில் பார்க்கின்றனர்கள். ஆனால் எமது அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள் திரும்பவும் இனவாதத்தை தூண்டும் விதமாக செயற்படுகிறார்கள். அது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் வெளிப்பட்டது. ஏனென்றால் எமது பிரதேசத்தில் போலி துண்டு பிரசுரங்களை NPP ஆதரவாளர்கள் அணி என்ற ஒரு போலி துண்டு பிரசுரத்தை விநியோகித்தார்கள். எவ்வாறென்றால் பௌத்த கொள்கையை பின்பற்ற வேண்டும் கட்டாயமாக தமிழ் மக்கள் என்ற ஒரு போலி பிரச்சாரத்தை செய்திருந்தார்கள் வடமாகாணத்தில். ஏனென்றால் அவர்கள் முன்னைய காலத்தில் ஆளுங்கட்சியில் இருப்பவர்கள் தான் போலி பிரச்சாரத்தை செய்வார்கள் ஒழிய எதிர்த்தரப்பில் இருப்பவர்கள் போலி பிரச்சாரத்தை செய்வதில்லை. ஆனால் இன்று எமது எதிர்த்தரப்பில் இருக்கும் தமிழ் கட்சிகள் இவ்வாறான போலி பிரச்சாரத்தை செய்தார்கள். நாங்கள் அந்த தேர்தல் களத்தில் எந்த போலி பிரச்சாரத்தையும் செய்யவில்லை. எமது நாட்டின் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு வந்து கூறியிருந்தார், அதிகளவான வேலைவாய்ப்பு வடமாகாணத்தில் இருக்கின்றது, 30,000 வேலைவாய்ப்பு இனங்காணப்பட்டிருக்கிறது, அது 16,000 பேர் வடமாகாணத்தில் இருக்கின்றது என்று கூறியிருந்தார்கள். ஆனால் நாங்கள் மக்கள் மத்தியில் எந்த போலி போய் உங்களிடம் பயோடேட்டாவை தாருங்கள், உங்களுக்கு வேலை நியமித்து தருகின்றோம் என்று போலி பிரச்சாரம் செய்யலாம். நாங்கள் கொள்கை ரீதியாக தர்க்க ரீதியாக நாங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்தினோம். ஆனால் நாங்கள் இந்த போலி பிரச்சாரங்களை கண்டு தமிழ் மக்கள் ஏமாறவில்லை என்பதை திடமாக நாங்கள் இந்த இடத்தில் கூறுகிறோம். ஏனென்றால் நாங்கள் இரண்டாவது ஸ்தானத்தில் எம்மை தமிழ் மக்கள் போலி பிரச்சாரம் செய்தாலும் இரண்டாவது இடத்தில் இன்று வைத்திருக்கிறார்கள் வடமாகாணம். இந்த அரசியல்வாதிகளுக்கு ஏதாவது தொங்குவதற்கு இடம் கிடைத்தால் அதில் தொங்கி குளிர்காய்வது வடிவாக தெரிம்படுகிறது. பலர் இன்று கூறுகிறார்கள், காணி சுவீகரிக்க போகிறார்கள் தேசிய மக்கள் சக்தி. அவ்வாறு நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், அந்த சுவீகரிப்பானது மக்களுக்காக நலன் சார்ந்துதான் நாங்கள் செயல்படுகிறோம். ஏனென்றால் யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் காணி பிரச்சனை என்பது பல இன்னல்களை கொடுக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உறுதிப்பத்திரம் இல்லை, விவசாயம் செய்கின்றனர். விவசாயம் செய்யும் போது அவர்களுக்கான உறுதி அந்தஸ்து வழங்கப்படவில்லை. இன்று யாழ்ப்பாணத்தில் பலர் உறுதிகளை துளைத்து விட்டார்கள். ஆனால் ஒரு வீட்டுக்கு 2 உறுதிப்பத்திரம் இருக்கிறது. இன்று சட்டத்தரணிகள் பல நுட்பமான முறையில் 2 உறுதிப்பத்திரம் கூட முடித்து இந்த நீதிமன்றத்தில் வழக்குகள் நடைபெறுகின்றன. அதே நேரம் யுத்த காலத்தில் சுவீகரிக்கப்பட்ட இடங்கள் கூட எடுத்துக்கொண்டால் முன்னைய அரசாங்க ஆதரவுடன் பல இடங்களை புலம்பெயர் தேசத்தில் இன்று வசிக்கின்றனர்கள். சுருக்கமாக சொன்னால் ஸ்ரீதா தியேட்டர் என்ற ஒரு தியேட்டர் இருக்கின்றன. முன்னே ஆட்சியாளர் அமைச்சர்களாக இருந்தார். அது ஒரு தனிநபருடைய காணி. அதை சுவீகரித்து வைத்துக் கொண்டு இன்று வரைக்கும் விடவில்லை. அதே நேரம் அதற்கு அருகில் இருந்த கடையையும் சுவீகரித்து வைத்திருக்கிறார்கள். எதிர்வரும் காலத்தில் மக்களுடைய காணிகளை நாங்கள் மக்களிடமே ஒப்படைப்போம். அந்த சுவீகரிப்பானது அன்றத்தோழர் ஒன்று கூறியிருந்தார், வடமாகாணத்தில் அதிகளவான தெங்கு உற்பத்தி வலயங்களை அடையாளம் கண்டிருக்கிறோம். ஏனென்றால் அந்த பிரதேசங்களை நாங்கள் அடையாளம் காண வேண்டும். இன்று அரச காணி எது, தனியார் காணி எது என்று தெரியாமல் இருக்கிறது. இவ்வாறான நாங்கள் ஒரு சட்டமூலத்தை கொண்டு வரும் போது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அந்த அடையாளப்படுத்தும் போது நாங்கள் யாருடைய வீட்டையோ குடிமனைகளை ஒழுப்பி நாங்கள் சுவீகரிக்க போறதில்லை. அவ்வாறு நாங்கள் செயற்படுமா இருந்தால் திரும்பவும் இன நல்லிணக்கம் ஏற்படாது இந்த நாட்டில். அதனால் நாங்கள் அதை அடையாளம் படுத்தும் போது அவர்கள் தங்களுடைய ஒரு அத்தாட்சி பத்திரங்களை, சுருக்கமாக சொன்னால் கிராம சேவகரிடம் அந்த பிரதேசத்தில் விவசாயம் செய்வதற்கான குறிப்பிட்ட கால நடவடிக்கையை காட்டுவார்களானால் அவர்களுக்கான உறுதிப்பத்திரத்தை வழங்குவதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம். ஏனென்றால் அதுக்கு சின்ன உதாரணம் கூறுகிறோம். நாங்கள் இனவாதம் இனவாதம் என்று கூறுகிறார்கள் தேசிய மக்கள் சக்தி. ஆனால் இதே இன்றைய அமைச்சராக இருக்கும், கடத்தொழில் அமைச்சராக இருக்கும் முன்னைய காலத்தில் 2007ஆம் ஆண்டு பாராளுமன்றத்தில் இலங்கையில் இருந்து இந்தியா சென்ற அகதிகளாக வாழ்பவர்களுக்கு கூட எந்த ஒரு அத்தாட்சிப்படுத்துவதற்கான அவர்களுடைய ஒரு இடமில்லாத நேரத்தில் அவர்களுக்கான உரிமைகளை இலங்கை பிரஜைகள் என்று நிலைநிறுத்தக்கூடிய அத்தாட்சிப்படுத்துவதற்கான சட்ட மூலத்தை கூட 2007ஆம் ஆண்டு இதே கௌரவ அமைச்சர் அவர்கள் இன்று அமைச்சராக இருக்கிறார் என்று குழுக்களின் தவிசாளராக இருந்த போது இந்த சட்ட மூலத்தை கொண்டு வந்து தமிழர்களின் இருப்பையும் தமிழர்கள் துளைத்த அடையாளங்களை நிரூபிப்பதற்கான சட்டமூலத்தை கொண்டு வந்தது இதே எமது அரசாங்கம் அன்று எதிர்க்கட்சி ஆளுங்கட்சியுடன் இணைந்திருந்த போது 2007ஆம் ஆண்டு கொண்டு வந்திருந்தார். அதனால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், எவருடைய காணிகளையும் தமிழர்களின் காணிகளையும் அரசுடைமையாக்குவது தங்கள் அல்லது தங்களுக்கு வயிறு வளர்ப்பதற்காக தாங்கள் உருண்டு குடிப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கவில்லை.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමනි.
மக்களுக்கே பெற்றுக் கொடுக்க நாங்கள் தீர்மானிக்கிறோம்.
ஆக இந்த விஷயம் தொடர்பாகவும் நாங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். இது மக்களுடைய காணி, மக்களுடைய காணிகள் வந்து மக்களிடமே கிடைக்க வேண்டுமாக இருந்தால் இந்த வர்த்தமானி வந்து தேவையான ஒரு விடயம் என்று சொல்லியிருந்தார். ஒரு காலகட்டத்தில் தனியார் ஊடகத்துக்கு கொடுத்த நேர்காணலில் வந்து இந்த வர்த்தமானியை உறுதிப்படுத்துங்கள் என்று கூட கேட்டிருந்தவர். அப்ப இப்படியாக பல விஷயங்கள் இந்த முன்னுக்கு பின் முரணான விடயங்களாக இந்த தேசிய மக்கள் சக்தியால் கொண்டு வரப்படுறது மக்கள் மத்தியில் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிற விடயமாக இருக்கின்றது. ஆக இப்படி பல விஷயங்களை வந்து தேசிய மக்கள் சக்தி தொடர்ந்துமே செய்து வர்றது வந்து தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு ஆதரவலையை குறைப்பதாகவே அமைகின்றது என்று பலரும் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்த வண்ணமே இருக்கின்றார்கள்.